இதில் 3 by 3 row column, 3 row 3 காலம் இருக்க மாதிரி பாக்ஸ் போட்டால் இந்த டேபிளில் எவ்வளோ ஸ்கொயர் இருக்குது, how many squares அப்படின்னு நேற்று கொஸ்டின் கேட்டிருக்கு. அதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு 1 by 1 1க்கு 1 சைஸில் எவ்வளோ ஸ்கொயர் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். 1 ஃபஸ்ட்டு ஸ்கொயர், 2 இது செகண்ட் ஸ்கொயர், 3 4 5 6 7 8 9. 1க்கு 1 ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பாக்ஸ், இந்த குட்டி ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் தான். இது ஒரு ஸ்கொயர், ரெண்டாவது ஸ்கொயர், மூணாவது ஸ்கொயர், நாலாவது ஸ்கொயர், அஞ்சாவது ஸ்கொயர், ஆறாவது ஸ்கொயர், ஏழாவது ஸ்கொயர், எட்டாவது ஸ்கொயர், ஒன்பதாவது ஸ்கொயர். அப்போ 1க்கு 1ல் 9 ஸ்கொயர்ஸ் இருக்குது. 9 ஸ்கொயர்ஸ் இருக்குது. இதே மாதிரியே 2க்கு 2 சைஸில் வந்து பார்க்க போகிறோம். 2க்கு 2 சைஸில் அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு வந்து இந்த 3க்கு 3 இதில் வந்து ஃபஸ்ட்டு நேம் வச்சுக்க போகிறோம். A B C D E F G H I பேர் வச்சுக்கிறோம். இந்த ரெண்டு பாக்ஸ் இங்கே ரெண்டு இருக்கணும், இங்கே ரெண்டு பாக்ஸ் இருக்கணும், சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸ் A B D E இந்த நாலும் சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். A B D E இந்த நாலு, A B A B D E இந்த நாலும் சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். அதுக்கப்புறம் இது B C E F இந்த நாலும் சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். B C E F இந்த நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். அடுத்தது D E G H இந்த நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். D E G H இந்த நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். D E G H இது நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். அடுத்தது E F H I இந்த நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். E F H I இந்த நாலு சேர்ந்தது ஒரு ஸ்கொயர். மொத்தம் எத்தனை ஸ்கொயர் இருக்குது? 1 2 3 4, 4 ஸ்கொயர். அப்போ 2க்கு 2ல் 1க்கு 1ல் 9 ஸ்கொயர், 2க்கு 2ல் 4 ஸ்கொயர். நெக்ஸ்ட்டு 3க்கு 3ல் ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது. அடுத்தது 3க்கு 3 பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது, ஒரே ஒரு ஸ்கொயர் தான் இருக்குது. இப்போ டோட்டலாக கவுண்ட் பண்ணிக்கலாம். 1க்கு 1ல் எத்தனை ஸ்கொயர், 2க்கு 2ல் எத்தனை ஸ்கொயர், 3க்கு 3ல் எத்தனை ஸ்கொயர். 1க்கு 1ல் எத்தனை ஸ்கொயர் இருக்குது? 9 ஸ்கொயர் இருக்குது. 2க்கு 2ல் 4 ஸ்கொயர் இருக்குது. 3க்கு 3ல் ஒரு ஸ்கொயர். டோட்டலாக 9 + 4 13, 13 + 1 எவ்வளோ? 14. 14 ஸ்கொயர்ஸ் இருக்குது. இந்த இதில் ஃபுல்லாக எவ்வளோ ஸ்கொயர் இருக்குன்னா 13 ஸ்கொயர் இருக்குது. Thank you for வாட்சிங் my channel. இந்த மாதிரி நிறையா வீடியோ பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இதில் 14 ஸ்கொயர்ஸ் இருக்குது.